வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் 2024 ஆகஸ்ட் மாதம் துலாம் நண்பர்களுக்கு தொழில் நிலை மற்றும் வேலையில் சில முக்கிய மாற்றங்கள் மற்றும் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். சூரியன் 10வது வீட்டில் இருப்பதால், தொழில் நிலையில் முன்னேற்றம் காணலாம். மேலாளர்களின் பாராட்டுகளை பெறுவீர்கள். செவ்வாய் மற்றும் புதன் 11வது வீட்டில் இருப்பதால், புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழில் முன்னேற்றம் மற்றும் புதிய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். சனி நான்காவது வீட்டில் இருப்பதால், வேளையில் சில சவால்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உழைப்பின் அடிப்படையில் உயர்வு காணலாம். ஆகஸ்ட் மாதம் நிதி நிலைமை தொடர்பான முக்கிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சூரியன் 11வது வீட்டில் இருப்பதால், உபரி வருமானம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. நிதி நிலை மேம்படும். பணவரவு அதிகரிக்கும். வியாழன் ஏழாவது வீட்டில் இருப்பதால், சனி நான்காவது வீட்டில் இருப்பதால், செலவுகளை குறைத்து சிக்கனமாக நடந்து கொள்ள வேண்டும். செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். புதிய திட்டங்களில் முதலீடு செய்யலாம். குடும்ப உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் நல்ல உறவுகளை பேண வேண்டும். சந்திரன் முதலாவது வீடு முதல் 12வது வீடு வரை செல்வதால், மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். சிறு முரண்பாடுகளை சமாளிக்க வேண்டும். ஆகஸ்ட் மாதம் உடல் நலனில் சிறு சிக்கல்களை எதிர்நோக்கலாம். மாணவர்களுக்கு சவாலான நேரமாக இருக்கும். படிப்பில் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆனால் சில சூழ்நிலைகள் உங்கள் படிப்பு முழுவதும் பிரச்சனைகளை உருவாக்கிக் கொண்டே இருக்கும். உங்கள் படிப்பில் வெற்றியை அடைய உங்கள் மனதின் முழு திறனையும் பயன்படுத்தவும். உங்கள் காதல் உறவு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். செவ்வாய் மற்றும் புதன் 11வது வீட்டில் இருப்பதால், உடல் நலம் சுமாரான நிலையில் இருக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் ராகு அமர்ந்து, ஐந்தாம் வீட்டில் சனியும், எட்டாம் வீட்டில் குருவும் செவ்வாயும் பெயர்ச்சிப்பதால், ஒட்டுமொத்த உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. உங்கள் ஆரோக்கியத்தில் சற்றும் கவனக்குறைவாக இருந்தாலும் பெரிய பிரச்சனை உண்டு பண்ணலாம். எனவே சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக தீர்வு காணவும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம். சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கலாம். சமாளிக்க முடியாத பிரச்சனைகளை சிறிது காலம் தள்ளி போடலாம். பயப்படுவதால் எந்த பயனும் இல்லை. உங்களுக்கு மேல் எதுவும் இல்லை. அதனால் பிரச்சனைகளை அல்லது பிரச்சனை செய்பவர்களை புத்திசாலித்தனமாக சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்படி செய்தால் மன அழுத்தத்தை குறைக்கலாம். ஆரோக்கியமான உணவு மற்றும் இயற்கை மருத்துவ முறைகளை பின்பற்ற வேண்டும்.
தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெற வேண்டும். சனி நான்காவது வீட்டில் இருப்பதால், உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சனி பகவானை சனிக்கிழமைகளில் வழிபடுங்கள். ஓம் சைனேச்சராய நம மந்திரம் ஜபம் செய்யுங்கள். ஏழைகளுக்கு உணவு, துணி மற்றும் பொருள் தானம் வழங்குங்கள். நவக்கிரக வழிபாடு மற்றும் தியானம் மூலம் மன அமைதியை பெறுங்கள். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெறுங்கள். வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய தினங்களில் பஜனைகள் மற்றும் புனித வழிபாடுகளை செய்யலாம். ஏகாதசி மற்றும் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து புனிதம் பெறலாம். ஆகஸ்ட் 2024 துலாம் ராசிக்காரர்களுக்கு சவால்கள் மற்றும் சந்தோஷங்கள் கலந்து இருக்கும் மாதமாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பால், மனநிலையின் சமநிலையால் முன்னேற்றத்தை அடையலாம். குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழவும், நிதி நிலையை கட்டுப்படுத்தவும், ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். இந்த வீடியோ பதிவு வரப்போகும் பலன்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் சந்தோஷமான நிகழ்வுகளை சந்தோஷமாகவும் மற்றும் கடினமான நிகழ்வுகளை துணிச்சல் மற்றும் புத்திசாலித்தனத்துடனும் எதிர்கொள்ள உதவும் என்ற நோக்கத்தில் பதியப்பட்டதை தவிர உங்களை பயப்பட வைக்க அல்ல. உங்களின் குறிக்கோள்களை அடைய, சவால்களை வெற்றி பெற இந்த மாத ராசி பலன்களை பின்பற்றுங்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஜூலை மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.